அதனால்தான் சகஸ்ரநாமத்தில் ஆரம்பப் பேரே ஸ்ரீமாதா என்று இருப்பது. நம்மை சிருஷ்டித்து பரிபாலித்து ஜன்மாக்களுக்கு நடுநடுவே சம்ஹாரம் என்ற பெயரிலே ரெஸ்ட் கொடுத்து மாயா மறைப்பு விளையாட்டுகளும் காட்டி முடிவிலே மோட்சானுகிரகத்தில் தன்னோடு ஒன்றுபடுத்திக் கொள்ளும் தாயாக இருப்பவள் அவள். தாயார் என்று பார்ட் வேஷம் போட்டுக் கொண்டால் தகப்பனாரை காட்டியே ஆக வேண்டும். தகப்பனார் இல்லாத தாயார் என்றால் இரண்டு தினுசாகவும் அந்த மாதிரி ஜெகன்மாதாவை நினைக்க விடலாமா? கன்னியான பாலா கன்னியாகுமரி ஆகியவர்களின் சமாச்சாரம் வேறே. அசுர சக்திகளை அடக்கவே ஏற்பட்ட துர்க்கை விஷயமும் வேறே. இவள் முக்கியமாக ஸ்ரீமாதா. அப்போது பிதாவும் இருந்து தானே ஆகணும். அதனால்தான் காமேஸ்வரனை பதியாக கொண்டது. அந்த உப்புக்குச் சப்பாணி அகமுடையானுக்கு லோக தர்மத்தை அனுசரித்து உசந்த ஸ்தானமும் கொடுத்தது. லலிதா திரிசதியில் அவள் காமேஸ்வரன் பத்னி என்பதற்கே பதினைந்து பேர்களை அடுக்கிக் கொண்டு போயிருக்கிறது. ராஜராஜேஸ்வரி, லலிதா, திரிபுரசுந்தரி முதலான பெயர்களை கொண்டவளும் அவளேதான் என்றாலும் காமேஸ்வரி நாமாவுக்கு தனி சிறப்பு உண்டு. என்னவென்றால், சைவத்தில் சிவன் எப்படி சக்தி சகிதனாக இருக்கிறானோ அப்படி சாக்தத்திலும் இந்த ஸ்ரீவித்யா தந்திரத்தில் சக்தியானவள் சிவ சகிதையாகவே பதியோடு இருக்கிறாள். பூர்ண பிரம்மசக்திக்கு யார் பதியாக இருக்க முடியும்? அதைத் தவிர எதுவுமே இல்லாத போது யார் பதி ஆக முடியும் என்று ஆலோசித்து பார்த்தால், சக்தியை காட்டாமல் காரியம் பண்ணாமல் சாந்தமாக இருந்து கொண்டிருக்கிற பிரம்மமான சிவம்தான் அந்த சக்திக்கு வேறே மாதிரி இன்னொன்று மாதிரி தெரிவதால் அதுதான் பதியாக இருக்க முடியும் என்று தெரிகிறது. அதாவது சாந்த சிவனின் சக்தி பிரபாவம் அந்த பத்னி மூலம் பஞ்ச கிருத்தியங்களாக வெளிப்படுவதாக ஆகிறது. இதில் இருந்து இன்னும் என்ன ஆகிறது என்றால், அந்த சிவனே நேராக சக்தி விலாசத்தை காட்டும் காரியத்தை பண்ணாவிட்டாலும் அப்படி பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக ஆகிறது. ஒன்றாக இருந்த பிரம்மம் பலவாக ஆக ஆசைப்பட்டது என்றே உபனிஷத்து சொல்கிறது. சாந்த பிரம்மம் அப்படியே இல்லாமல் காரிய பிரம்மமாயிற்று என்றால் அப்போது அந்த காரியத்துக்கெல்லாம் முந்தி அது காரிய பிரம்மம் ஆகணும் என்று ஆசைப்பட்டு இருக்கணும் தானே. ஆசைப்பட்டது அகாமயத என்றே உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. எப்போதும் சிச்சக்தியான ஞான சக்தியை உள்ளே வைத்துக் கொண்டுள்ள பிரம்மம் சிவம் சக்தியை வெளிப்படுத்தி பிரபஞ்சலீலை பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டதே அதனுடைய இச்சாசக்தி எனப்படுகிறது. அப்புறம் வாஸ்தவமாகவே பஞ்சகிருத்திய லீலை செய்தது கிரியாசக்தி. அது இருக்கட்டும். இப்போது விஷயம் தன்னில் தானாயிருந்த பிரம்மம் வெளிமுகப்படும்போது முதலில் தோன்றியது அதன் இச்சை, ஆசை, காமம் என்று உபனிஷத் சொல்வது.
காமம் என்பது இங்கே தப்பர்த்தம் தருவது இல்லை. சுத்தமான இச்சைக்கே அப்படி பேர். பூர்ண பிரம்ம சக்தி பிரம்மத்தில் இருந்து வேறு மாதிரி கொண்ட முதல் ஆவிர்பாவம் அந்த காமம். அதுவேதான் அவனுக்கு பத்னி ஸ்தானம். அப்பா அம்மா சேர்ந்து பிரஜைகள் உண்டாக்கிறார் போல சாந்த பிரம்மமான சிவன் இந்த இச்சா சக்தியோடு சேர்ந்தால்தான் பிரபஞ்ச லீலை பஞ்ச கிருத்தியங்கள் எல்லாம் என்பதால் அவர்கள் பதியும் பத்னியும் ஆகிறார்கள். அவனுடைய இச்சையின் காமத்தின் ஸ்வரூபமானதால் தான் அவளுக்கு காமேஸ்வரி என்று பேர். அதுதான் முதல் பேர். பிரம்மத்திடம் இருந்து முதல் எவலூட் பரிமாண தத்துவம் காமம் என்றால் அதை வைத்து ஏற்பட்ட காமேஸ்வரி என்ற பேர்தானே பிரம்மசக்தியின் முதல் நாமாவாக, பிரதான நாமாவாக இருக்க வேண்டும். எவன் இப்படி ஆசைப்பட்டானோ அவன் காமேஸ்வரன். வெறும் பிரம்மாவாக இருந்த அவன் ஆசைப்பட்டதோடு சரி, அந்த ஆசையை காரியமாக்கி பிரபஞ்ச லீலையாக பஞ்சகிருத்தியம் என்று வாஸ்தவமாகவே பண்ணி காட்டுவது முழுக்க முழுக்க சக்தியான அவள்தான், அதாவது காமேஸ்வரிதான். விக்டோரியா எலிசபெத் ராணிகள் மாதிரி தானே பூர்ண ஆட்சி அதிகாரத்துடன் இருப்பவள். சமஸ்த ஜகத்துக்களையும் ஜீவர்களையும் தேவர்களையும் ஆள்கிறவள். ஆள்கிற ராஜாவுக்கு பெண்டாட்டியாக இருப்பதால் மட்டும் ராணி இல்லை, தானே நேராக ஆட்சி பொறுப்பு வகிக்கிற ராணி. சகசிரநாமத்தில் முதல் நாமாவாக ஸ்ரீமாதா என்று அவளை அன்போடு அம்மாவாக கூப்பிட்ட உடனேயே அடுத்த இரண்டு நாமாக்கள் அவளுடைய ஆட்சி அதிகாரத்தை அவள் அகிலாண்ட பிரம்மாண்ட சக்கரவர்த்தினியாக இருப்பதைத்தான் ஸ்ரீ மகாராஜ்ஞி என்றும் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி என்றும் சொல்லியிருக்கிறது. அவள் சிம்ஹாசனேஸ்வரியாக சிம்ஹாசனத்தில் மேலிருப்பது ஒரு கோலம். அது எல்லா ராஜாராணிக்கும் உண்டானதுதான். அவளுக்கென்று ஸ்பெஷலாக இருப்பது பஞ்ச பிரம்மாசனம் என்று சொன்னேன். அதற்கு மேலே காமேஸ்வரியாக அவள் உட்கார்ந்திருப்பதை சொன்னேன். அவள் தனியாக இல்லாமல் பதியான காமேஸ்வரனோடு கூட இருக்கிறாள் என்று சொன்னேன். பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே அவள் காமேஸ்வரனின் மடியின் மேலேதான் அவள் உட்கார்ந்திருக்கிறாள். அதனால் அவனும் அவளுக்கு ஆசனம். பிரம்மத்தில் இருந்து முதலில் தோன்றியது பிரபஞ்ச லீலையில் வெளிப்பட வேண்டும் என்ற காமமே ஆதலால் காமேஸ்வர காமேஸ்வரிகள் என்பதே ஆதி தம்பதியரின் ஆதிப்பேர், முதலான முக்கிய பேர். அவளை லலிதாம்பாள் என்றாலும் அவனை லலிதேஸ்வரன் என்பது இல்லை. லலிதம் என்றால் பரம நளினம், ரொம்ப மிருது. பெண்பாலான அவள்தான் அப்படி இருக்க முடியுமே தவிர அவன் அப்படி இருக்க முடியாது. அதே மாதிரி அவளை ராஜராஜேஸ்வரி என்றாலும் அவனை ராஜராஜேஸ்வரன் என்பது இல்லை. தஞ்சாவூரில் ராஜராஜேஸ்வரம் இருக்கிறது என்றால் அது கோவில் கட்டின ராஜா ராஜராஜ சோழன் பெயரை வைத்து ஏற்பட்ட பெயர். சுவாமியை வைத்து அந்த கோவிலுக்கு ஏற்பட்ட பெயர் பிரகதீஸ்வரம் என்பதே. ராஜராஜேஸ்வரிக்கு ஜோடியாக ராஜராஜேஸ்வரன் என்று இல்லை. ஏனென்றால் இப்போது சொன்ன மாதிரி அவள்தான் ஆட்சி அதிகாரம் பெற்ற அசல் மகாராஜ்ஞி. விக்டோரியாவின் அகமுடையானான ஆல்பர்ட் மாதிரி இப்போது எலிசபெத் அகமுடையான் பிலிப் மாதிரிதான் இந்த மகா ராஜ்யம்மாளின் பதியும். இந்த உபமானம் கூட அவ்வளவு சரியில்லை. ஏனென்றால் விக்டோரியா அவளை விடவும் கூட இப்போது இருக்கிற இங்கிலாந்தின் ராணி ஆகியவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான். ராஜாராஜேஸ்வரி அப்படி இல்லை. சாவரின் பவர் என்கிற பூரண அதிகார சுதந்திரம் பெற்றவள். சவரன் என்று பவுனை சொல்கிறோம். பவுன் என்பது பவுண்ட் என்று இங்கிலீஷ் வார்த்தைதான். அது ஒரு எடைக்கும் பெயராக இருக்கிறது. ஆதியில் அந்த எடையுள்ள வெள்ளிக்கும் அதே பெயர் உண்டாயிற்று. அப்புறம் எப்படி எப்படியோ மாறிப்போய் எழுபத்தி ரெண்டு குந்துமணி எடையுள்ள தங்க நாணயத்திற்கு அந்த பெயர் வந்துவிட்டது. அதிலே சாவரியான ராஜா தலை போட்டிருக்கும். அதனால் சாவரின் என்று அந்த காசுக்கே பேர் வந்து தமிழில் சவரன் என்று ஆகிவிட்டது. சவரன் என்பதும் ஸ்வர்ணம் என்பதும் ஏறத்தாழ ஒரே போல ஒலிக்கின்றன. ஸ்வர்ணத்துக்கு சவரன் என்று பேர் இருப்பதில் இப்படி இரட்டிப்பு பொருத்தமாக இருக்கிறது. அம்பாள்தான் ஆட்சி அதிகாரமுள்ள சாவரின் ராணி. அதனால் ராஜராஜேஸ்வரி. சுவாமிக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதனால் அவரை ராஜராஜேஸ்வரன் என்று சொல்ல நியாயமில்லை. திரிபுர சுந்தரி என்பது அவளுடைய இன்னொரு முக்கியமான பேர். சௌந்தர்யலஹரி என்பதே அந்த திரிபுர சுந்தரியை வைத்துத்தான் என்று சொன்னேன். இதற்கும் ஜோடி பெயராக சுவாமிக்கு திரிபுர சுந்தரன் என்று பெயர் கிடையாது. நேர்மாறாக பயமுறுத்துகிற மாதிரி திரிபுராந்தகன், திரிபுர அந்தகன் என்றுதான் இருக்கிறது. ஏனென்றால் மூன்று லோகத்திலும் அவள்தான் ஈடற்ற அழகு. அவனுடைய அழகும் அவள் அழகுக்கு ஈடு ஆகாததால் அவனுக்கு அப்படி பேர் இல்லை. திரிபுர சுந்தரி என்றால் திரிலோகங்களிலும் அழகில் முதல் அவளே என்று அர்த்தம். அப்படி அவளை முதல் என்று சொன்னவிட்டு அவன் எத்தனை அழகாக இருந்தாலும் அவனையும் முதல் என்று எப்படி சொல்ல முடியும்? அவன் அழகில் உசந்த பட்சம் போனாலும் இரண்டாவதாகத்தானே இருக்க முடியும். அதனால் இவனுக்கு திரிபுர சுந்தரன் என்று பேர் கிடையாது. ஆனால் இரண்டு பேர் இருவர் இருந்தால்தானே பரஸ்பரம் ஆசை காமம் கொள்ள முடியும். அதனால் காமேஸ்வர காமேஸ்வரி என்பதுதான் அழகான ஜோடி பேராக இருக்கிறது. பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே பூர்ண பிரம்ம சக்தியானவள் பிரம்மத்தின் பகிர்முகப்படும் வெளிமுகமாகும் காமத்தை ஹேதுவாக கொண்டு காமேஸ்வரி என்ற பெயரில் ஆவிர்பாவம் கொண்டு காமேஸ்வரன் என்ற பதியான அந்த பிரம்ம சிவத்தோடு சிருஷ்டிலீலா நாடகம் அத்தனையும் பண்ணுகிறாள். பிரபஞ்சம் சிருஷ்டியாகி நடப்பதற்கே பஞ்சகிருத்தியம் என்று தெரிகிறது. வெளியில் தன்னையே பல ரூபமாக விட வேண்டும் என்று அவளுக்கு ஆசை, காமம் இருப்பதால் இப்படி நடத்துகிறாள். இப்படி காமம் உடையவளாக இருப்பதால் அவள் காமேஸ்வரி.
தன்னையே பலவாக்கி தன்னிடமிருந்து பிரித்து வைக்கணும், மாயையினால் பிரித்து வைக்கணும் என்று இப்படியும் ஒரு காமமா? குரூரமான காமமாக அல்லவா இருக்கிறது என்றால் அப்படி இல்லை. முடிவிலே எத்தனை யுகாந்தரம் கல்பாந்தரமானாலும் அதற்கப்புறம் பிரித்து வைத்த எல்லாவற்றையும் தன்னிடம் ஏகமாக ஐக்கியப்படுத்திக் கொள்ளத்தான் அவளுக்கு உத்தேசம். பிரித்து வைத்து அப்புறம் சேர்த்து கொள்வதில்தான் கூடுதலான ஆனந்தம் உண்டாகிறது. நம் கூடவே ஒருத்தர் இருந்து கொண்டிருந்தால் பிரியம் பொங்கிக் கொண்டு வருவதில்லை. அவரே பிரிந்து வெளியூர் வெளிதேசம் போய்விட்டு பகுகாலம் கழித்து திரும்பி வந்தால் பிரியம் பொங்கிக் கொண்டு வருகிறது. அம்பாள் தன்னையே நாமாக்கி பிரித்து மாயையிலே தள்ளி இருக்கிற காமமும் இந்த மாதிரி. அப்புறம் ஒன்று சேர்த்துக் கொள்வதிலும் அதிப்பிரேமையின் ஆனந்தத்தை காரணமாக கொண்டது. எந்த தாயாரும் குழந்தையிடம் ஒளிஞ்சு பிளே பண்ணி விளையாடவில்லையா? சமுத்திரத்தில் இருந்து ஆவியாகி போகிற ஜலம் மேகமாகி எத்தனையோ நூறு மைல் தள்ளி நதியாக உற்பத்தியானாலும் அந்த நதி ஊரெல்லாம் சுற்றி திரிந்து முடிவிலே தன்னை பிறப்பித்த தாயாரான சமுத்திரத்திலேயே சங்கமித்துத்தானே தீர்கிறது. காமேஸ்வர சகிதையான காமேஸ்வரி பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள். பிரம்மமும் அதன் பூர்ண சக்தியும், குறிப்பாக இச்சா ரூபத்தில் இருக்கிற பூர்ண சக்தியும் எல்லாவற்றுக்கும் மேலே. அந்த ஜோடியில் இருந்தே பஞ்ச கிருத்தியங்களும் ஏற்பட்டு சிருஷ்டி விசித்திரம் பிரபஞ்ச நாடகம் நடக்கிறதென்று தாத்பரியம். இதையே ஸ்தூலத்தில் ரூபம் கொடுத்து காட்டும்போது பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே காமேஸ்வரனுடைய இடது மடியிலே காமேஸ்வரி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். அவர்கள் கிழக்கு பார்க்க உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கேற்றபடி அந்த ஆசனத்தை போட்டுக் கொண்டிருக்கும் போது ஆக்னேய திக்கில் தென்கிழக்கு திசையில் உள்ள அதன் கால்தான் பிரம்மா, நிர்ருதியில் தென்மேற்கில் உள்ள கால் விஷ்ணு, வாயு வடமேற்கு திக்கு கால் ருத்ரன், ஈசான்யத்தில் வடகிழக்கில் உள்ள கால் பெயர் பொருத்தத்தோடு ஈஸ்வரனாகவே இருக்கும். நாலு கால்களையும் சேர்த்து போட்ட மேல் பலகை சதாசிவன். பிரம்மசக்தியில் இருந்து பிரம்மசக்தியால் பிரம்மசக்தியை ஐந்து தொழிலில் பிரித்து காட்டுகிற இந்த ஐந்து பேரையும் பஞ்ச பிரம்மம் என்றே சொல்லி இவர்களால் ஆன ஆசனத்தை பஞ்ச பிரம்மாசனம் என்று சொல்லியிருக்கிறது. பிரம்மம் என்று உச்சஸ்தானத்தில் பேர் சொன்னதற்கு நேர்மாறாக தூக்கி வாரி போடுகிற மாதிரி இந்த ஐந்து பேரை பிரேதம் என்று சொல்வதுண்டு. பஞ்ச பிரம்மாசன ஸ்திதா என்று அம்பாளுக்கு பேர் சொன்ன அதே சகஸ்ரநாமம் பஞ்ச பிரேதாச நாசினா, பஞ்ச பிரேத மஞ்சாதி சாயினி என்றும் பெயர்கள் சொல்லியிருக்கிறது. என்ன தாத்பரியம் என்றால், இவள் அவர்களுக்கு அந்த பஞ்ச கிருத்திய சக்திகளை கொடுக்காமல் இருந்தால் அவர்கள் பிரேதத்துக்கு சமம்தான் என்பதே. ஹார்ஸ் பவர் போன மோட்டார் ஃபியூஸான பல்பு மாதிரி. காமேஸ்வரனுக்கும் அவள்தான் பிராணசக்தி, காமேஸ்வர பிராண நாடி என்று நாமா இருக்கிறது. சகஸ்ரநாமம் திரிசதி இரண்டிலும் இந்த பேர் வருகிறது. ஆனாலும் லோக தர்மத்தில் ஒரு ஸ்திரீயானவள் பதிக்கு மேல் ஸ்தானம் கொடுத்து அவனோடு சேர்ந்து இருப்பதே பெருமை என்றிருப்பதால் மகாசக்தி வாய்ந்த பராசக்தியும் தனக்கு மேல் ஸ்தானத்தில் காமேஸ்வரனை பதியாக காட்டிக்கொண்டு விளங்குகிறாள்.